நம்ம லைவ்ல பார்த்துட்டு இருக்கோம். எதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. நம்ம டியூட்டியை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்க டைமிங்கு இது. கும்பகோணம் சாலை தான். ஆனால் எந்த இடம்னு நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களான்னு பார்ப்போம். கமெண்ட் பண்ணுங்கள். பஸ் ஒன்று கிராஸ் பண்ணுது. பஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லாரி. நம்ம பின்னாடி திரும்பி பார்க்க முடியாது. அதனால ஹார்ன் அடிச்சு சொல்லிட்டேன். இந்த ஸ்பீடு பிரேக்கர்லாம் ரோட்டில் போடுறது முக்கியமான இடத்துல போட வேணும். எல்லா இடத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. போட்டு வச்சிருக்கிற இடம் பெருசாக என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப ரேரான இடமா இருந்தால் பிரச்சனை இல்லை. ஸ்பீடு பிரேக்கர் வந்து போட வேண்டிய இடத்துலலாம் போடாமல், போடக்கூடாது எங்கெங்கெல்லாம் போடக்கூடாதோ அங்கெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பொங்கலுக்கு வந்து கரும்புலாம் வந்து இறங்கி எல்லாமே வந்து கோலாகலமாக இருக்குது. நம்ம எந்த இடம்னு சொல்லிடுறேன், குறுக்கு ரோட்டில் தான் இருக்கோம். சரியான கூட்டமாக இருக்கும். ஏன்னா குறுக்கு ரோடு வந்து ஜெயங்கொண்டம் மாதிரி ஒரு இந்த 18 பட்டி அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஒரு எப்படியா இருந்தாலும் ஒரு 15 கிராமம் 20 கிராமம் வந்து இங்கே தான் வந்து எதுவாக இருந்தாலும் வாங்கணும். நல்லா கூட்டம் ஓவராக தான் இருக்கும். இண்டிகேட்டரே போடாமல் மாறுறான் வண்டிக்காரன்.